தமிழகத்திலேயே எங்கும் காண முடியாத தீ பந்தங்களுடன் களுவன் விரட்டும் வினோத திருவிழா விமர்சையாக நடைபெற்றது.
Sponsored by Best Mummy Sweets and Cakes. Karaikudi grand opening May nineteenth.
Sivaganga மாவட்டம் சிங்கம்புணரியில் ஐயனார் கோயில் வைகாசி பெருந்திருவிழா கடந்த பன்னிரெண்டாம் தேதி கொடியேற்றத்துடன் விழா தொடங்கி நடைபெற்று வருகிறது. பத்து நாட்கள் நடைபெறும் திருவிழாவில் ஆறாம் நாள் களுவன் திருவிழா நள்ளிரவில் நடைபெற்றது. இந்த திருவிழா சிவாலயங்களில் சமணர்களை கழுவேற்றம் செய்யும் விதமாக நடைபெறும். இத்திருக்கோயிலில் வெண்சாமரம் திருடிய கள்வனுக்கு தண்டனை கொடுக்கும் விதமாக கழுவன் திருவிழா ஆண்டுதோறும் நடைபெற்று வருகிறது. இதில் கழுவன் வேடமணிந்தவர் உடல் முழுவதும் கரி பூசி ஆட்டு ரத்தம் குடலை மாலையாக அணிந்து மூக்கு அறுபட்டு கை மணிக்கட்டு உடைக்கப்பட்டவாறு கைகள் கட்டப்பட்ட நிலையில் மேள தாளத்துடன் கோவிலுக்கு அழைத்து வரப்பட்டார். அதைத் தொடர்ந்து இளைஞர்கள் கழுவனை விரட்டும் நிகழ்ச்சி நடைபெறும். கோவிலுக்குள் அங்கும் இங்குமாக தீப்பந்தங்களுடன் கழுவன் ஓடுவதும் அவரை இளைஞர்கள் துரத்துவதுமாக வினோத திருவிழா சுமார் அரை மணி நேரத்திற்கும் மேலாக நடைபெறும். இத்திருவிழா வேறெங்கும் காண முடியாத நிகழ்வாகும். சுற்றுப்புற பகுதிகளில் இருந்து ஏராளமான பக்தர்கள், பொதுமக்கள் கண்டு ரசித்தனர். கள்வனை கண்டால் தோஷம் நீங்கும் என்பது இப்பகுதி மக்களின் நம்பிக்கையாக உள்ளது.
Sponsored by Best Mummy Sweets and Cakes. Karaikudi grand opening May nineteenth.